அண்ணே, உங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஏ
உங்கள் பேர் என்ன?
என் பேர் திருப்பதிண்ணே.
நீங்கள் ஷேர் ஆட்டோ தொழிலில் எத்தனை வருஷம் இருக்கீங்க?
நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கேண்ணே. மூணு நாலு வருஷம்.
ஓகே, ரெண்டு மூணு வருஷம். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
சின்ன வண்டி ஓட்டிட்டு இருந்தேண்ணே.
சின்ன வண்டினா?
சின்ன வண்டி தான் பஜாஜ்.
ஓ, பஜாஜ். Okay okay. இப்போ ஷேர் ஆட்டோ எப்படி மாறினீங்க?
என் தம்பி எடுத்து கொடுத்தான். வண்டி ஓடுறத பார்த்தா ஓடுதுன்ட்டு வேறு வண்டி மா பெரிய வண்டி மாற்றி கொடுத்தான்.
ஓகே, இப்போ முன்னாடி இருந்த தொழிலுக்கும் இப்போ இருந்த தொழிலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னண்ணே?
மொதல் சின்ன வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன், ஒன்றும் தெரில. இப்போ பெரிய வண்டி ஓட்டுறேன், ஒன்றும் தெரில.
இப்போ இப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும்லண்ணே. இந்த ஆட்டோ, இந்த ஷேர் ஆட்டோவில் நீங்கள் ஒர்க் பண்ணுறப்ப டெய்லி வித்தியாசமான மனிதர்களை பார்த்துருப்பீங்க.
ஆ பார்த்தேன்.
ஸோ அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மனிதர்களை பற்றி சொல்லுங்களேன்.
வித்தியாசம் என்னன்னா, ஒருத்தவங்க தான் நல்லவங்களும் இருப்பாங்க, ஒருத்தவங்க புலம்புறவங்களும் இருப்பாங்க.
ஓகே, இப்போ எப்படிண்ணே, இப்போ நீங்கள் ஷேர் ஆட்டோ எப்படி ஓனாக ஓட்டுறீங்களா, இல்லை நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு ஆள்கிட்ட கொடுத்து பண்ணுறீங்களா ஒர்க்கர் மாதிரி?
நான்
ஓனா. இப்போ ஓனானா இப்போ நீங்கள் எவ்வளோண்ணே ஷேர் ஆட்டோ எவ்வளோண்ணே வாங்க வாங்கியிருக்கீங்க?
என் தம்பி தான் கொடுத்தான், எவ்வளோன்னு தெரில.
Okay okay. இப்போ வந்து நீங்கள் இப்போ ஷேர் ஆட்டோவில் ஒரு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் வந்து எந்த ஏரியாலேருந்து எந்த ஏரியானே போகிறீங்க?
நான் அவ்வளோ சிட்டிக்குள்ளே தான் ஓட்டுறேன், விளக்கு தெரு.
சிட்டிக்குள்ளே. சார் ரைட்டு. இப்போ சிட்டிக்குள்ளேனா இப்போ வந்து என்னென்னா, இப்போ சிட்டிக்குள்ளே நீங்கள் ஓட்டுறப்ப வந்து ஒரு நாள் அதிகபட்ச கலெக்ஷன் எவ்வளோண்ணே இருக்கும்?
ஒரு நாள் ஆயிரரூவா வரும், இல்லைனா எண்ணூறுரூவா வரும். ஒரு நாள் ஓடாமல்
அதாவது செலவு எல்லாம் போக உங்கள் கையில் நிற்கிறது எவ்வளோண்ணே இருக்கும்?
அதான் ஏழ்நூறுவா எண்ணூறுரூவா நிற்குங்க.
ஓகே
ஒரு ஒரு நாள் ஓடும், ஒவ்வொரு நாள் ஓடாது.
ஓகே. இப்போ ஓடாதப்ப எப்படி உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
கொஞ்சம் ஏதாவது அதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க, இன்னைக்கெல்லாம் நாளைக்கு ஓட்டிக்கலாம், நாளைக்கெல்லாம் நாளைக்கு ஓட்டிக்கலாம் அப்படின்னு.
ஓகே, உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க சார்?
எங்கள் வீட்டில் ஒன்றும் சொல்கிறது சார், ஒன்றும் சொல்ல சத்தம் போடுவான், ஓட்டிட்டு வான்னு சொல்லுவான்.
இல்லை, ஒன்றும் சொல்கிறது இல்லைன்னா.
ஓடுது இப்போ ஓட்டு.
ஓகே. இப்போ இப்போ நீங்கள் எந்த டைம் காலையில் ஓட்டுறீங்களா இல்லை நைட்டு ஓட்டுறீங்களாண்ணே?
நான் வந்து எந்திரிக்கிற டைம் பதினோரு மணிக்கு படுத்தேன்னா பன்னெண்டு மணிக்கு எந்திரிப்பேன், நான் மூணு மணிக்கு எந்திரிப்பேன், ரெண்டு மணிக்கு எந்திரிப்பேன். நோக்கம் போல் எந்திரிச்சிட்டு.
Okay okay. இப்போ ஓரளவு இந்த ஆட்டோ ஓட்டுற தொழிலில் ஓரளவு திருப்தி இருக்கானே?
ஆ பரவாயில்ல.
ஓ, வேற எதுவும் சொல்லணுமாண்ணே?
வேறு பரவாயில்ல, ஏதோ ஓடும்.